அன்பு குட்டீஸ், ஒரு அழகான கதை கேட்க தயாரா? இதோ நம் கதையின் நேரம். ரொம்ப ரொம்ப தூரத்துல உயரமான மலைகளுக்கு நடுவுல அழகான ஒரு காடு இருந்தது. அந்த காட்டுல நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஆச்சரியமான மூலிகை செடிகள், அழகழகான பூக்கள், பளபளன்னு இலைகள்னு நிறைய இருக்கும். அந்த காட்டுக்குள்ள kutty chithar ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவர் பார்க்கத்தான் குட்டி, ஆனா அவருக்கு எக்கச்சக்க விஷயங்கள் தெரியும். ஒவ்வொரு செடிய பத்தியும் அதோட மருத்துவ குணம் பத்தியும் அவருக்கு அத்துப்படி. ஒரு நாள் அருண்னு ஒரு குட்டி பையன் கொஞ்சமா சோர்வோட அந்த மலைக்காட்டுக்கு வந்தான். அவனுக்கு ரொம்ப நாளா ஒரு சின்ன தலைவலி இருந்துச்சு. அப்பதான் அந்த kutty chithar அருண் முன்னாடி மெதுவா வந்தாரு. ஒரு அழகான பச்சை இலையை அருணுக்கு காட்டி, இதுதான் உனக்கு தேவை அப்படின்னு அந்த புன்னகையோட சொன்னாரு. அருண் ஆச்சரியமா அந்த இலைய தொட்டான். மெதுவா அதோட வாசனைய நுகர்ந்தான். அவ்வளோதான், அவனோட தலைவலி மாயமா மறைஞ்சு போச்சு. அருண் முகத்துல ஒரு பெரிய சிரிப்பு. குட்டி சித்தரும் அவரோட மூலிகை காடும் எப்பவும் நமக்கு இயற்கையோட சக்தியையும் அறிவோட முக்கியத்துவத்தையும் சொல்லிட்டே இருக்கும். இனிய இரவு வணக்கம் குட்டீசன்.